இன்னும் ஒரு ஹதீஸை பாருங்க, சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். இதுவும் ஒரு இந்த ஒதுவுடைய சிறப்பை சொல்லக்கூடிய ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒருமுறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மையவாடிக்கு வந்தாங்க. வந்து அந்த மையவாடியில் அடங்கப்பட்ட அந்த மையவா அந்த கபருவாசிகளுக்கு ஒரு துவா செய்றாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமின் மூமினீன், மூமினான இந்த வீடு வீட்டில் உள்ளவர்களே, கபரிலே வாழக்கூடியவர்களே, உங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டுமாக. வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் அன் கரீபின் லாஹிகூன், நாங்க அல்லாஹ் நாடினா சமீபத்தில் உங்களை வந்து அடைய இருக்கிறோம். நான் என்னுடைய சகோதரர்களை சந்திக்கலாமே என்று ஆசைப்படுகிறேன். அங்கிருந்த சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க உங்களுடைய சகோதரர்கள் இல்லையா? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க என்னுடைய அன்தும் அஸ்ஹாபி, நீங்கள் என்னுடைய தோழர்கள், என்னுடைய சகோதரர்கள் என்று நான் யார் யாரை இங்கே கூறினேனோ கூறினேன் என்றால் அவர்கள் இன்னும் இங்கே இங்கே வரல, இனிமேல் தான் வரப்போகிறார்கள், இன்னும் வரல இந்த உலகத்துக்கு. அவங்க நான் பார்க்கல, அவங்க என்ன பார்க்கல, இனிமேல் வரப்போகின்றார்களே, அவர்களைத்தான் நான் நினைத்து சொல்கிறேன் என்ற போது சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உம்மத்தில் இருந்து இதுவரைக்கும் வராதவர்களை எப்படி நீங்கள் மறுமையில் அடையாளம் கண்டுகொள்வீர்கள்? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனிடத்திலே கருத்த கருப்பு நிறமுள்ள குதிரை பட்டி இருக்கிறது, பல குதிரைகள் இருக்கிறது. அந்த அந்த குதிரைகளுக்குள் முகம் முகத்திலும் கால்களிலும் வெண்மை இல்ல ஒரு குதிரை இருக்குது. அந்த குதிரையும் அதுவும் கருப்பு தான். அதுல முகத்தில, அதுல கைகள், அதுல கால்கள் எல்லாம் என்ன செய்யுது, வெள்ளரிக்குது. மற்ற எல்லா குதிரைகளும் வெறும் கருப்பு. இந்த கருத்த அந்த குதிரை பட்டிகளுக்குள்ளே, பல குதிரைகளுக்குள்ளே ஒரு குதிரை மாத்திரம் அதனுடைய முகத்திலேயும் காலிலையும் வெள்ளை இருக்குது. இதை இலகுவாக அடையாளம் கண்டுகொள்வாரா இல்லையா என்று அந்த சஹாபாக்கிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, ஆம் யா ரசூலுல்லாஹ், இலகுவாக இந்த குதிரையை அவர்கள் அவர் அடையாளம் கண்டு கொள்வார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவ்வாறுதான் இந்த உது செய்த என்னுடைய உம்மத்தை அவங்களுடைய முகத்திலும் காலிலும் கையிலும் வெண்மை உள்ளவர்களாக, அது இலங்கக்கூடியவர்களாக நான் அவர்களை அடையாளம் கண்டு கொள்வேன். ஹவுதிலே அவர்களுக்கு முன்னால் சென்று நான் அவர்களுக்கு தண்ணீர் புகட்டக்கூடியவராக நான் முன் செல்வேன். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையிலிருந்து அந்த ஹவுதிலே நாம தண்ணீர் பெறக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. அன்புள்ள தாய்மார்களே, இங்கே நமக்கு சொல்ல வேண்டிய விளங்க வேண்டிய ஹதீஸ் என்னென்று சொன்னால், உது செய்யக்கூடிய மக்கள் நாளை மறுமையில் அவங்களுடைய முகமும் காலும் கையிலும் இலங்கக்கூடிய அந்த இலக்கை அந்த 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 வெளிச்சத்தின் மூலமாக நபி அவர்கள் நாங்களும் அவங்களுடைய உம்மத்து என்று அடையாளம் கண்டு கொள்வார்கள். அந்த ஹதீஸுடைய தொடரில் வருகிறது, சில மக்கள் எப்படி வழிகட்டு போன அந்த ஒட்டகைகள் அங்கு விரட்டப்படுமோ அதே போன்று என்னுடைய ஹவுதை விட்டும் சில மனிதர்கள் விரட்டப்படுவார்கள், தூரமாக்கப்படுவார்கள். அவர்களை வாங்கன்னு நான் அழைப்பேன். அப்போது அங்கே சொல்லப்படும், இவர்கள் உங்களுக்கு பிறகு உங்களுடைய தீனை மாற்றியவங்க, உங்களுடைய தீனை மாற்றியவங்க. அஹ்தது பஅதக், சில ரிவாயத்திலே அவர்கள் உங்களுடைய தீனிலே புதிதானவர்களை உருவாக்கியவர்கள் என்று சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்களாம், சொன்னாங்க, நான் சொல்லுவேன் அப்ப சுஹ்கன் சுஹ்கா, இன்னும் தூரமாகுங்கள், இன்னும் தூரமாகுங்கள் என்று. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ்வுடைய நபி நமக்காக விட்டு சென்ற அந்த மார்க்கம் இருக்கிறதே, அதை நாம பாதுகாக்கணும். அதில் எதை நம்ம உள்ளே புகுத்தி விடக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அந்த அதுக்கு நான் இங்க வரல. இந்த ஹதீஸ்ல நமக்கு கிடைக்கிற செய்தி என்ன? உதுவுக்கு கிடைக்கிற சிறப்பு. ஆகவே அன்புள்ள தாய்மார்களே, முடிந்த அளவுக்கு என்ன செய்யுங்க, உதுவோட இருக்க பழகிக் கொள்ளுங்க. உதுவுக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது. குறிப்பாக தொழுகைக்கு நாம் எல்லோரும் உது செய்கிறோம், இதைத்தான் நம்ம பேச வந்தோம். ஆனால் தொழுகை முடிந்ததுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும், பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய காலடி சத்தத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, சுவர்க்கத்தில் கேட்டாங்க. அப்ப அவங்கள்ட்ட கேட்கப்பட்டது, நீங்க எப்படி இந்த உலகத்தில் வாழும் போதே உங்களுக்கு இந்த சிறப்பு எப்படி கிடைத்தது என்று. அவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு ஒது முறிந்து போனால் அது எந்த நேரமாக இருந்தாலும் ஒது செஞ்சுட்டு நான் என்ன செய்வேன், அல்லாஹ் எனக்கு எவ்வளவுக்கு தொழ வாய்ப்பு தருகிறானோ அதுக்காக நான் என்ன செய்வேன், தஹிய்யத்துல் உது தொழுது கொள்வேன், காணிக்கைக்காக உதுவுடைய காணிக்கை தொழுது கொள்வேன். அதனாலதான் நான் இந்த அந்தஸ்து இந்த அந்தஸ்து எனக்கு கிடைத்திருக்கின்றது என்று சொன்னார்கள். ஆகவே உதுவுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவுக்கு உதுவோட இருக்க பாருங்க.